வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனுபவமாய் இலக்கியம் பயில்வோம். எது பெரிது? பெரிது பெரிது புவனம் பெரிது. புவனமோ நான்முகன் படைப்பு. நான்முகனோ கரியமால் உந்தியில் தோன்றியவன். கரியமாலோ அலைகடல் துயின்றோன். அலைகடலோ குறுமுனியின் அங்கையில் அடக்கம். குறுமுனியோ சிறு கலசத்தில் பிறந்தவன். கலசமோ இந்த பூமியின் சிறுமண். இந்த பூமியோ அரவனுக்கு ஒரு தலை பாரம். அரவமோ உமையவளின் சிறுவிரல் மோதிரம். உமையவளோ இறைவனின் பாகத்தில் ஒடுக்கம். இறைவனோ தொண்டர்தன் உள்ளத்தில் ஒடுக்கம். தொண்டர்தன் பெருமைதான் பேசுதல் பெரிதோ. பெரிது பெரிது புவனம் பெரிது. இந்த பாடல் வரிகளும் அந்தாதி வகையை சேர்ந்தது போல்தான் என் மனதிற்கு தோன்றுகிறது. எந்த வரியில் முடிகிறதோ அந்த வரியில் தொடங்குவது அந்தாதி பாடல் என்பார்கள். மூன்று முடிச்சு கமலஹாசன் ஸ்ரீதேவி நடித்த அந்த படத்தில் ஆடி வெள்ளி தேடி உன்னை நாடி வந்த நேரம், கோடி இன்பம் காண வந்து நானடைந்த ஓரம். இப்படி ஓரம் ஓரம் வேதம் நாடும் சின்னம் காலம் கூடும் எல்லா எழுத்துக்களும் இம் என்ற எழுத்திலே முடியும் நிலையில் அழகாக இந்த இலக்கிய வரிகள் அமைந்துள்ளது. இப்பொழுது அந்த ஔவை பிராட்டியின் பாடல் விளக்கத்திற்கு வருவோம். பெரிது பெரிது புவனம் பெரிது. இந்த உலகம்தான் பெரிதா? இந்த உலகம் புவனமோ நான்முகன் படைப்பு. இந்த உலகத்தை நான்முகன் தான் படைத்தான். நான்முகன் தான் பெரியவனா? நான்முகனோ கரியமான் உந்தியில் தோன்றியவன். கரியமால் தான் பெரியவனா? கரியமாலோ அலைகடலில் துயின்றோன். அலைகடல் தான் பெரிதா? அலைகடலோ அகத்தியன் என்னும் குறுமுனியின் உள்ளங்கையில் அடக்கம். அகத்தியன் தான் பெரியவனா? அகத்தியனோ சிறு கலசத்தில் பிறந்தவன். சிறு கலசமோ இந்த பூமியின் சிறுமண். இந்த பூமிதான் பெருசா? இந்த பூமியோ அரவன் என்னும் அந்த ஆதிசேஷன் என்ற பாம்பிற்கு ஒரு தலை பாரம். ஆதிசேஷன் தான் பெரியதா? அரவம்தான் பெரியதா? அரவமோ உமையவளுக்கு சிறுவிரல் மோதிரம். உமையவள் தான் பெருசா பெரியவளா? உமையவளோ இறைவனின் பாகத்தில் ஒடுக்கம். இறைவனின் ஒரு பாதிதான் உமையவள். இறைவன் தான் பெரியவரா? இறைவனோ தொண்டரின் உள்ளத்தில் ஒடுக்கம். தொண்டரின் பெருமைதான் பேசுவதில் பெரிது என்று ஔவை பிராட்டியார் அழகாக விளக்கமளிக்கிறார். தமிழில் பேசுங்கள், தமிழை படியுங்கள், தமிழ் மொழியின் பெருமைகளை உலகெங்கும் பரப்புங்கள். நன்றி, வணக்கம். கடலாடி தமிழ், கடலாடி APM Murugan.